ஹாய் காய்ஸ், எல்லாருக்கும் வணக்கம் காய்ஸ். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, இங்கிலாந்து அணி பாவங்க, ஏங்க அவங்கள போட்டு இப்படி அடிக்கிறாங்க இந்திய அணி. அது மட்டும் இல்லாமல் இந்திய அணியை பார்த்தா மற்ற அணி இந்தியாவில் விளையாடுனாவே பயப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆஸ்திரேலியா அணியின் கேப்டனான பேட் கம்மன்ஸ் பார்த்தீங்கன்னா இங்கிலாந்து எதிரான இந்திய அணி முதல் நாள் ஒரு நாள் போட்டி வெற்றி பெற்றது குறித்து சில பல கருத்துக்கள் பேசியிருக்காரு. இங்கிலாந்து தோல்விக்கும் சில பல க கருத்துக்கள் சொல்லியிருக்காரு. அவர் என்ன பேசினார், ஏது பேசினார் சொல்லிட்டு வீடியோ டீட்டெயில்டாக பார்க்கலாம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருந்தீங்கன்னா ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் மட்டும் பண்ணிட்டு வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். ஆமாங்க, India versus England T twenty series நடந்து முடிஞ்சிச்சுங்க. அது இந்திய அணி நாலுக்கு ஒன்றுன்னு சொல்லிட்டு செமையான வின் பண்ணிட்டாங்க. அது தொடர்ந்து இப்போது ஓடிஐ போட்டி நடந்துச்சு. வெற்றி குறித்து என்ன சொன்னாருன்னு கேட்டிங்கன்னா பேட் கம்மன்ஸ், கண்டிப்பாக இந்திய அணி பார்த்தா மற்ற அணிகள் பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க நாட்டில் போயிட்டு இந்தியா வீழ்த்தணும்னா சாதாரண விஷயம் கிடையாது. அதில் டி டுவெண்ட்டிலே பார்த்துருப்பீங்க. இங்கிலாந்து பேட்ஸ்மேன்களுக்கு என்ன பண்ணுறதுன்னே ஒன்றும் புரியல. வராங்க, சொயிட்டுறாங்க, அவுட் ஆகிறாங்க, வராங்க, சொயிட்டுறாங்க, அவுட் ஆகிறாங்க. கண்டிப்பாக இந்திய அணிக்கிட்ட நல்ல ஒரு பேட்டிங் லைன் அப் டெப்த் இருக்குது, போலிங் சூப்பராக இருக்குது, ஸ்பின்னர்ஸ் குவாலிட்டியாக இருக்காங்க. அதனால தான் இந்தியா பிச்சில் இந்தியா வீழ்த்த முடியல. இங்கிலாந்து அணி நினச்சா எனக்கு கொஞ்சம் பாவமாக தான் இருக்குது. அவங்க என்ன பண்ணுறதுனே தெரியாமல் முழிச்சிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அடுத்த ஓடிஐ போட்டி இந்திய அணி வெல்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. சீரீஸை இந்தியா தாங்க வெல்லும் அப்படின்னு சொல்லிட்டு பேட் கமெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இந்த சீரீஸை குறித்து கருத்துக்கு தெரிவிச்சிருக்காரு. எஸ், அவர் சொல்கிறது கரெக்டுங்க. இங்கிலாந்து பேட்ஸ்மேனுக்கு என்ன பண்ணுறதுனே புரியலன்னு தான் சொல்ல முடியும். ஏன்னா இப்படி சொல்லிட்டுறாங்க, அப்படி சொல்லிட்டுறாங்க, வராங்க, சுற்றுறாங்க, போயிட்டே இருக்காங்க. அந்த டீம்லேயே பார்த்தீங்கன்னா ஜோஸ் பட்லர் மட்டும் தான் டி டுவெண்ட்டியில் கொஞ்சம் நல்ல ஃபார்மில் இருந்தார். அப்புறம் பார்த்தீங்கன்னா பேட்டிங்கில் கொஞ்சம் நல்லா இந்த ஓடிஐல் ஆடினார், ஃபிஃப்டி ப்ளஸ் அடிச்சார். போலிங்கில் பார்த்தீங்கன்னா ஆடில் ரஷீத் ஸ்பின்னர்ஸ் ஓரளவுக்கு நல்லா போடுறாங்க. But fast bowler Jofra Archer, அப்புறம் இவ மார்க் வுட்டு டி டுவெண்ட்டிலே ட்ராப் பண்ணிட்டாங்க நல்லா பல்லன்னு சொல்லிட்டு எந்த ஒரு பவுலரும் ஒரு சொல்கிற அளவுக்கு கூட போட மாட்டுறாங்க ஃபாஸ்ட் பவுலிங். அதனால தான் முக்கிய காரணம். பட் இந்திய அணியோட ஃபாஸ்ட் பவுலிங் சொல்லி ஆகணுங்க. இத்தனைக்கும் பும்ரா இல்லை, முகமது ஷமி ஒரு நல்ல ரிதமில் இருக்கார். ஹர்ஷித் ராணா செமையாக போட்டாங்க, ஸ்பின்னர்ஸ் குவாலிட்டியாக போட்டாங்க. ஜடேஜாலாம் நம்ம தளபதி ஜடேஜா செமையாக போட்டார். அதனால் கண்டிப்பாக இந்திய அணிக்கிட்ட ஒரு நல்ல போலிங் ஆல்ரவுண்டிங் டீமாக இருக்காங்க. நீங்கள் ஆல்ரவுண்டு சேர்த்து பாருங்களேன், ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா, அக்சர் பட்டேல். அக்சர் பட்டேல் பார்த்தே இருக்கணும். மெயினாக வந்து நடுவில் வந்து விக்கெட் விழுந்துருச்சு, வந்து ஒரு ஃபிஃப்டி ஸ்கோர் அடிச்சார். இந்த மாதிரி ஒரு ஆல்ரவுண்டிங் டீமாக இருக்கும்போது இந்திய அணிக்கு எப்படிங்க தோல்வி? அதனால் மூணு ஆல்ரவுண்டர் செம்மையாக இருக்காங்க. அக்சர் பட்டேல், ஹர்திக் பாண்டியா, ரவீந்திர ஜடேஜா மூணு பேருமே பத்து ஓவர் போடுற அளவுக்கு கெப்பாசிட்டி பவுலர். அதனால தான் இந்திய அணிக்கு இருக்கிற ஒரு போல் இந்த அளவுக்கு போலிங்கும் நல்லா இருக்குது, இப்போ பேட்டிங் டெப்த்தும் அந்த அளவுக்கு இருக்குது. அதனால் கண்டிப்பாக இந்திய அணி இந்த வந்து இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. இன்னும் ஒன்றும் இல்லை, ரோஹித் சர்மா, விராட் கோலி கண்டி ஃபார்முக்கு வந்துட்டாங்கன்னா சாம்பியன் ட்ராஃபி இந்தியாவுக்கு தான்டா, தூக்கி வைங்கடா அதுமாரி சொல்லலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்காங்க. பார்க்கலாம் இந்திய அணி எந்த மாதிரி அடுத்த ஓடிஐயில் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் சொல்லுங்கள். நம்ம இந்திய அணி பார்த்தீங்கன்னா தரமான ஒரு வெற்றி பெற்றாங்க இங்கிலாந்து அணிக்கு ஆப்போசிட்டாக. அடுத்த போட்டி வெற்றி பெறுவாங்களா பெற மாட்டாங்களா? உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இது போன்ற ஸ்போர்ட்ஸ் நியூஸை தெரிஞ்சுக்கணுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் லைக் ஒன்று பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக கிரிக்கெட் பற்றி day by day channel update வரும். மறக்காமல் சப்ஸ்கிரைப் மட்டும் கொஞ்சம் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.